ஒன்றிய அரசு மாறுதட்டி சொல்றது, நாங்க மாடுகளை பாதுகாக்கிறோம்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு ஒன்றிய அரசுக்கு வருமானம் எதிலிருந்து வருதுன்னு சொன்னா, ஆண்டு ஒன்றுக்கு ஐம்பதனாயிரம் கோடி மாட்டு இறைச்சியை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றதுல வருது. செலவு வைக்கிறதுக்கு மூவாயிரம் கோடியை ஒன்றிய அரசு செலவு பண்ணுது. பார்லிமெண்ட் கட்டுறதுக்கு ரெண்டாயிரம் கோடியை செலவு பண்ணுது. நூத்தி முப்பது கோடி மக்களுக்கு இறைச்சிகளை கொடுப்ப வனவிலங்குகளுக்கு பாதுகாப்பான நிதியை மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நியாயமான கோரிக்கை. எது எதுக்கோ ஜிஎஸ்டி போடுறீங்க. பிராண்டட் நெய்க்கு பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுறீங்க, சாதா நெய்க்கு அஞ்சு பர்சன்ட் போடுறீங்க. நான் கேட்குறேன், பதினாறு லட்சம் கோடியை கடனை வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு ஓடிவிட்டாங்க. அந்த கடனை தள்ளுபடி பண்ணுறீங்க ஒன்றிய அரசு. பாவ ஏழை விவசாயி மக்கள், அவங்க வாங்குற கடனுக்கு நூறு சதவீத மானியத்தை கொடுங்க, கடனை கொடுங்க, அதற்குண்டான நிதியை ஒதுக்குங்க. அதை செய்வதற்கு முன் வரல. சுங்க கட்டணம் தமிழ்நாடு இந்தியா முழுக்க பல ஆயிரம் சுங்க கட்டணம் இருக்கு. நான் என்ன சொல்றேன், பால் உட்பட பால் பொருட்கள் ஏற்றிச் செல்கிற வாகனங்களுக்கு சுங்கச்சாவடியில் கட்டணம் விலக்கு அளிக்கப்பட வேண்டும். இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் குளங்களை தூர்வாடுறோம், எல்லாம் பண்றோம். இந்த சங்க கட்டடங்கள் கட்டுவதற்கு நூறு நாள் வேலைகளை ப ஆட்களை பயன்படுத்தி கொடுத்தா அந்த விவசாய சங்கம் பாதுகாக்கப்படும்ன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அடுத்து முக்கியமான பிரச்சனை எங்கள் தமிழ்நாட்டில் இந்திய இலங்கை தமிழர்கள் மீனவர் பிரச்சனை மிக நீண்ட காலமாக தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு இருக்கிறது. பாராமுகமாக ஒன்றிய அரசு அதை கண்டுகொள்ளாமல் இருக்கு. இலங்கையில் மீன்பிடிக்க செல்கிற மீனவர்களை இலங்கை அரசு, தமிழ் மீனவர்களை இலங்கை அரசு கைது செய்கிறது, படகுகளையும் வைத்துக் கொள்கிறது. அப்படி இருந்த நூத்தி எழுபத்தி நாலு படகுகளுக்கு உண்டான தொகையை ஆறு லட்சம் வீதம் அந்த குடும்பங்களுக்கு வழங்கிய முதல்வர் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி. இன்னைக்கு எழுபத்தி நாலு பேர் சிறையில் இருக்காங்க. நூத்தி நாற்பது படகுகள் இலங்கை ராணுவத்திடம் இருக்கு. அதற்கென்று ஒரு கமிட்டி அமைச்சிருக்கோம் தமிழ்நாடு அரசு. அந்த கமிட்டியை இலங்கைக்கு அனுப்புவதற்கு ஒன்றிய அரசு இன்னும் முன் வரல. இந்தோ ஸ்ரீலங்கன் ஜாயிண்ட் கமிட்டின்னு ஒன்று கமிட்டி அமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த கமிட்டி கூடுச்சு. அதுக்கு பிறகு இந்த கமிட்டி கூடுறது நோக்கமே புரியல எனக்கு. இதே மாதிரி இலங்கை இலங்கைக்கும் தமிழர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனை இருக்கு. நான் என்ன சொல்றேன், இலங்கைக்கு தமிழ் மீனவர்களுக்கு பிரச்சனை இருக்கிற இடத்துல இந்திய அரசால் நிர்வகிக்கப்படுகிற கடல் சார்ந்த ராணுவம் போய் அங்க பாதுகாப்பு கொடுத்து ரெண்டு நாட்டுக்குண்ட பிரச்சனையை தீர்ப்பது தான் ஒன்றிய அரசின் நோக்கம். ஆனா ஏன் பாராமுகமா இருக்கு பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு? காரணம் என்னான்னு கேட்டா, நாங்க நாற்பதுலேயே நாங்க ஜெயிக்கிறோம், பிஜேபி ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல, அதுக்கு எங்களுக்கு தண்டனையா?
கிராம பொருளாதாரம் எதை சொல்லுவாங்கன்னு சொன்னா மற்றதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. பால் வளம், மீன் வளம், கால்நடை, இதுல தான் கிராம பொருளாதாரம் முப்பது சதவீதம் இருக்கு.
Honorable member, please conclude.
அந்த நம்பர்களை, அந்த பொருளாதாரத்தை சீர்தூக்கி பார்த்து அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கு.
You have already spoken eleven minutes. Please conclude.
கடைசியாக எனது தொகுதி சார்ந்த பிரச்சனை, என்னை ஜெயிக்க வச்சாங்க. அஞ்சு லட்சத்தி எண்பதனாயிரம் ஓட்டு போட்டாங்க அண்ணன் தளபதியினுடைய செல்வாக்கால ஜெயிச்சேன். வந்து பேசுகிறேன். ஆனால் ஒன்றிய அரசு கொஞ்சம் கருணைப்பார்வை பாருங்க. தொகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை அது. திண்டுக்கல் சபரிமலைக்கு ரயில் பாதை வேணும்ட்டு சின்ன பிள்ளையிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். விடுறதுக்கு யாருமே இல்லை. அதை அதை கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டி தேனி போடிக்கு பைபாஸ் சாலை வேணும். நாங்கள் மதுரைக்கு போகிறதா இருந்தால் நூறு கிலோமீட்ரு ஒன்றரை மணி நேரத்தில் போகலாம். ஆனால் மூணு மணி நேரம் ஆகுது bus நெருக்கடி.
Thank you, thank you, Honorable Member Selvanji. Now, Naiduji.
முல்லை பெரியார் அணையில் baby டேமை பலப்படுத்தி அணையை பாதுகாத்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு தண்ணி தேக்கணும்.
Thank you. Please conclude.
சாக்குலூத்து மெட்டில் தார் சாலை அமைக்கணும். ஆண்டிப்பட்டியில மயிலாடுதுறை மல்ல மல்லப்புரம் சாலை விரிவுபடுத்தணும். கிளையோன் கோயில் சாலை விரிவுபடுத்தணும்.
ये अलग विषय है, आपका विषय अलग है ये.
சோழவந்தான் நகரில் அனைத்து ரயில்களும் நின்று செல்ல வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
Discussion on animal husbandry है.
வணக்கம்.
Thank you.